இக்கரைக்கு அக்கறை பச்சை. எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சந்தோஷமா வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க கதைக்குள்ள போலாம். கிளியும் ஓநாயும். ஒரு காட்டிலுள்ள ஆலமரத்தின் மேல் அமர்ந்திருந்த கிளியும் கீழே நின்றிருந்த ஓநாயும் இவ்வாறு பேசிக் கொண்டன. கிளி: ஓநாய் அண்ணே, ஏன் விசனமாயிருக்கீங்க? ஓநாய்: உனக்கு சங்கதி தெரியாதா கிளி தங்கச்சி? நான் வேற காட்டுக்கல்லவா போகப் போகிறேன். கிளி: ஏன் வேறு காட்டுக்கு போறீங்க? ஓநாய்: இந்த காட்டில் இருக்கிற புலியும் சிறுத்தையும் என்னை கண்டால் கடிக்க வருதுங்க. மானும் முயலும் என்னை கண்டால் ஓடி போகுதுங்க. நான் இங்கே இருந்து என்ன பயன்? கிளி: நீங்க போகிற காட்டிலே இப்படியெல்லாம் உங்ககிட்ட நடந்துக்க மாட்டாங்களா என்ன? ஓநாய்: அந்த காட்டிலே இருக்கிற புலி சிறுத்தை எல்லாம் என்னை கண்டதும் தடவி கொடுக்குது. மானும் முயலும் என்னோடு ஓடி விளையாடுது. கிளி: அப்படியா? அப்படியானால் நான் ஒரு யோசனை சொல்கிறேன் கேள் அண்ணே. உன் விஷ பற்களையும் கூர்மையான நகங்களையும் இங்கேயே இந்த காட்டிலேயே கழட்டி வைத்துவிட்டு போ. ஓநாய்: அதெல்லாம் இங்கே கழட்டி போட்டுவிட்டு போனால் அந்த காட்டிற்கு போய் நான் என்ன பண்ணுவேன்? கிளி: அப்படி நீ செய்யவில்லையானால் வெகு சீக்கிரத்தில் அந்த காடும் இந்த காடு மாதிரியே ஆகிவிடும் என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது கிளி. இதிலிருந்து காட்டின் மேல் எந்த தப்பும் இல்லை, ஓநாய் நடந்து கொள்ளும் முறையில்தான் தப்பு இருக்கிறது என்று அந்த கிளி சொல்லாமல் சொல்லிவிட்டது. நமக்கும் இது ஒரு படிப்பினை அல்லவா தந்தது. நாடும் மக்களும் இப்படித்தான் இருக்கின்றன. அடுத்தவங்க இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறதும், நம்ம இப்படி இருந்தாதான் அவங்களுக்கு பிடிக்கும்னு நம்மளை மாத்திக்கிறதும் தவறுங்க. நான் நானா இருக்கேன், நீங்க நீங்களா இருங்க. இந்த உயிர் நிலையானது இல்லை, கொஞ்சம் கருணையோட வேணா இருக்கலாம். அதுக்காக இந்த இடத்தை விட இன்னொரு இடம் பெட்டரா இருக்குன்னு இருக்கிறத விட்டுட்டு போகக்கூடாது. இருக்கிறதுலே நம்ம சாதிச்சு காட்டணும். வாழ்றது ஒரு வாழ்க்கை தானே. நிரந்தரம் இல்லாத உலகத்துல எது நிரந்தரம் தேடி அலைய போறீங்க? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம். Okay, bye.